வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 19 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. நேற்று மாலை வங்கக்கடலில் ஆந்திர ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் உருவாகியிருந்த தீவிர தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்தது அறிவித்தது நினைவிருக்கலாம். அது நேற்று நள்ளிரவிலிருந்து கரை கடக்க தொடங்கி இருக்கிறது. ஒடிசா மாநிலம் கோபால்பூர் அருகே, கோபால்பூருக்கு தெற்கு புறமாக ஒடிசா கரையை கடந்து கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு இரவே அனைத்து வங்க கடலோர துறைமுகங்களிலெல்லாம் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கும். காரணம், கடலிலே மண்டலம் இருக்கின்ற காரணத்தினாலே. இப்பொழுது அது கரை கடந்து கொண்டிருக்கிறது. மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு தமிழ்நாட்டிலே அதிகபட்சமாக அவலாஞ்சியில 91 மில்லிமீட்டர். நேற்றைக்கு மாலை 4 மணி வரைக்கும் 74 பெய்திருந்தது. அதற்கப்புறம் 2 சென்டிமீட்டர் தான் பெய்திருக்கு. தீவிரம் குறையும் என்று எதிர்பார்த்தோம், குறைந்து விட்டது. ஆனால் நேற்றைக்கு இரவு வரைக்கும் கொஞ்சம் தொடரும் என்று எதிர்பார்த்தோம். நேற்று இரவே நின்று விட்டது மழை. நேற்று இரவே கரை கடக்க தொடங்கியதன் காரணமாக 19ஆம் தேதி இன்றைக்கு தான் கரை கடக்க வேண்டும். ஆனால் நேற்றைக்கு 18ஆம் தேதி இரவே கரை கடக்க தொடங்கியதன் காரணமாக காற்று திசை மாறியது, ஈர்ப்பு சக்தி குறைந்தது, செயலிழந்து கொண்டிருக்கிறது. மண்டலம் என்பது வெல் மார்க்டு லோ பிரஷராக, அதாவது தீவிர தாழ்வாக, நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக செயலிழந்து உள்ளே நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது ஒடிசா, சத்தீஸ்கர் வழியாக, மகாராஷ்டிரா வழியாக குஜராத் பகுதியை நோக்கி நகரும். ஏற்கனவே குஜராத் பகுதியில் ஒரு நிகழ்வு இருக்கிறது. ஏற்கனவே பிரிந்து சென்ற ஒரு தாழ்வு பகுதி நினைவிருக்கலாம். அது குஜராத்தை அடைந்து குஜராத்தின் தெற்கு கரையோரத்தில் தீவிர ஒரு தாழ்வாக, அதாவது ஒரு வெல் மார்க்டு லோ பிரஷராக தீவிரமடைந்து நீடிக்கிறது. ஆக 2 வெல் மார்க்டு லோ பிரஷர், ஒன்று குஜராத் கரையோரம், மற்றொன்று ஒடிசா கரையோரம். ஒடிசா கரையிலிருந்து தரையேறி நகர்ந்து கொண்டிருக்கிறது. மண்டலம் என்பது செயலிழந்து கொண்டிருக்கிறது.
நேற்றைக்கு நீலகிரி மாவட்டத்தில் மாலை வரைக்கும் 74 மில்லிமீட்டர் பெய்த மழை நிலையில் அதற்கப்புறம் 20 மில்லிமீட்டர் பெய்து 91 மில்லிமீட்டர் அவலாஞ்சி எட்டி பிடித்திருக்கிறது. பந்தலூர் தாலுகா அலுவலகம் 77 millimetre, Naduvattam 76 millimetre, Upper Bhavani 54 millimetre, Upper Gudalur 41 millimetre, Gudalur Bazaar 39 millimetre. மேலும் ஹரிசன் மலையாளம் லிமிடெட் செருமுல்லி, அதாவது பந்தலூர் தான் 32 millimetre, Devala 28 millimetre, Glen Morgan 25 millimetre, Emerald 24 millimetre, Barwood 19 millimetre, Kunda bridge 17 millimetre, Udhagamandalam 17 millimetre, Ketti 16 millimetre, Woodbriar estate 15 millimetre என்று மழை பொழிவுகள். மேலும் நேற்றைக்கு வட உள் மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே தொடங்கிய மழை திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் பொழிந்து, கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் பொழிந்து ஆந்திர பிரதேசம் பகுதி நோக்கி விலகி சென்றது. நேற்றைக்கு பெரிய அளவிலே மழை இல்லை. நேற்று இரவு நின்றது உடுமலைப்பேட்டை முக்கோண மழை. அதே போல அப்பாஜி கவுண்டர் பகுதியிலும் நின்றிருக்கும், சமத்தூர் உள்ளிட்ட பொள்ளாச்சி தெற்கு பகுதியிலையும் நின்றிருக்கும். அதே போல கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் இன்றிலிருந்து ஒரு 4 நாட்களுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்திருக்கும். காரணம், இந்த நிகழ்வு ஒடிசா நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினாலே. ஒடிசா நோக்கி ஏற்கனவே 50%, சரி மன்னிக்கவும், குஜராத் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினாலே ஒடிசாவிலிருந்து குஜராத் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு தற்பொழுது குஜராத் பகுதியில் ஏற்கனவே ஒரு நிகழ்வு நீடித்துக் கொண்டிருக்கிற நிலையில இந்த நிகழ்வும் அன்று அங்கே போய் ஒன்றிணைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இந்த மாத இறுதி நாட்களாம் 29, 30, 31ஆம் தேதி வாக்கில் குஜராத் கரையோரம் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நீடித்திருக்கும். இதனால காற்று ஒட்டுமொத்தம் இந்த மாத இறுதி வரை திசை மாறியே இருக்கும். இந்த நிலையில சூரியனின் குத்துக்கதிர் தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிற நிலையில நேற்றைக்கு சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் சூரியன் குத்துக்கதிர் விழ, இன்றைக்கு செங்கல்பட்டு, வரக்கூடிய நாட்களிலே புதுச்சேரி, கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி என்று தெற்கு நோக்கி நகர்ந்து செப்டம்பர் 2ஆம் தேதி குமரி முனையை அடைந்து செப்டம்பர் 2க்கு மேல் குமரி கடலிலே பயணித்து செப்டம்பர் 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டை அடைய போகிற காரணத்தினாலே தமிழ்நாட்டிலே வெப்பம் உயரும். தென்மேற்கு பருவமழை இருந்தால், தென்மேற்கு பருவமழை கேரளாவிலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் பொழிந்தால் அங்கிருந்து வரக்கூடிய காற்று கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். ஆனால் தற்பொழுது குஜராத் பகுதியை நோக்கி காற்று திசை மாற இருக்கிற காரணத்தினாலே இன்றைக்கு மகாராஷ்டிரா, கர்நாடகா வழியாகவும், நாளைக்கு ஒட்டுமொத்த கோவா, மகாராஷ்டிரா வழியாகவும், அடுத்தடுத்த நாட்களிலே மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் பகுதி நோக்கி ஒட்டுமொத்த காற்றும் திசை மாறி இருக்கும் என்பதனால தென்மேற்கு பருவக்காற்று கேரள வழியாக நுழையாமல் தென்மேற்கு பருவ சாரல் இல்லாமல் வெப்பம் உயரும். இன்றிலிருந்து வரக்கூடிய நாட்களிலே தமிழ்நாட்டிலே வெப்பம் உயரும். அதிலும் குறிப்பாக தென் மாவட்டங்களில், அதிலும் குறிப்பாக தூத்துக்குடி மற்றும் விருதுநகர் மாவட்ட பகுதிகளிலே கடும் வெப்பம் நிலவும். மதுரையிலும் திருநெல்வேலியிலும் 100 டிகிரி வெப்பத்தை நாளை, நாளை மறுநாள் எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திருநெல்வேலிக்கும் மதுரைக்கும் இடைப்பட்ட கோவில்பட்டி முதல் தூத்துக்குடிக்கு இடைப்பட்ட, அதாவது விருதுநகர் மாவட்டம் சிவகாசி, விருதுநகர் மற்றும் அருப்புக்கோட்டை, திருச்சுழி மற்றும் கோவில்பட்டி உள்ளிட்ட தூத்துக்குடி மாவட்ட பகுதி, கோவில்பட்டிக்கும் தூத்துக்குடிக்கும் இடைப்பட்ட பகுதி, திருநெல்வேலிக்கும் மதுரைக்கும் இடைப்பட்ட பகுதிக்கு சற்று கிழக்கு புறம் தூத்துக்குடி மாவட்ட பகுதியிலையும் விருதுநகர் மாவட்ட பகுதியிலையும் வெப்பம் 102, 103 டிகிரி அல்லது 104 கூட தொடலாம் ஃபாரன்ஹீட்டில். அதாவது 38 என்பது செல்சியஸில் 100 டிகிரி, 39 என்பது 102, 40 டிகிரி என்பது 104 டிகிரி ஃபாரன்ஹீட்டை எட்டலாம் அந்த பகுதியில் மட்டும் 2 நாட்களுக்கு. ஆக 20, 21ஆம் தேதி மதுரை விருதுநகர் இடைப்பட்ட பகுதியில் 100 டிகிரிக்கு மேல் வெப்பம் உயரும். மதுரையிலும் விருதுநகர், மதுரை திருநெல்வேலி இடைப்பட்ட பகுதியில் 100 டிகிரிக்கு மேல் உயரும். திருநெல்வேலி மற்றும் பாளையங்கோட்டை மற்றும் மதுரை, திருமங்கலம் போன்ற பகுதி எல்லாமே கண்டிப்பாக 100 டிகிரி, 101, 102 கூட எட்டலாம். இந்த நிலையில வளிமண்டல சுழற்சி தென் மாவட்ட கரையோரத்தில் உருவாக போகிறது. அதிக வெப்பம் உயர்ந்தாலே காற்று லேசாகி மேலெழும். மேலெழும் பொழுது வெற்றிடம் ஏற்படும். வெற்றிடத்தை நிரப்புவதற்கு வளிமண்டல சுழற்சி உருவாகும். அதன் அடிப்படையில் 20, 21ஆம் தேதி உயரக்கூடிய வெப்பநிலை காரணமாக, அதாவது நாளை புதன் வியாழன் உயரக்கூடிய வெப்பநிலை காரணமாக 22ஆம் தேதி வளிமண்டல சுழற்சி ஏற்பட போகிறது மன்னார் வளைகுடா மற்றும் இலங்கை தென் தமிழ்நாட்டை ஒட்டிய பகுதியில். இதனால மாலை இரவு இடிமழை பொழிவு ஏற்பட போகிறது 22, 23, 24. ஆக 2 நாள் வெப்பம் உயர்ந்து அதற்கு பிறகு வளிமண்டல சுழற்சி உருவாகி அதற்கு பிறகு மாலை இரவு இடிமழை பொழிவை டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே கொடுக்க போகிறது. சற்று பரவலான மழைப்பொழிவு திண்டுக்கல், விருதுநகர் மற்றும் மதுரை, அதாவது 22 ஆகஸ்ட் 22, 23, 24 தேதிகளில் 22ஆம் தேதி மதுரை வடக்கும், சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை, திருச்சி மாவட்டத்தின் தெற்கு பகுதி, டெல்டா மாவட்டங்களுக்கும் 23ஆம் தேதி தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், தேனி, மதுரை, ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை, திண்டுக்கல், திருச்சி, புதுக்கோட்டை டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை வரைக்கும் டெல்டா, கடலூர் வரைக்கும், கடலூரையும் தாண்டி கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல் வரைக்கும், திண்டுக்கல், கரூர் வரைக்கும் கூட நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய 23ஆம் தேதி எதிர்பார்க்கலாம். 23ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் காற்று பகுதிக்கு கூட லேசான மழை தெரிகிறது. திருப்பூர் வடக்கு, ஈரோடு, கோயமுத்தூர் வடக்கு மற்றும் நீலகிரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் நாமக்கல், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் என்று மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் சற்று இடி மழை பொழிவு மாலை இரவிலே 22, 23, 24ஆம் தேதி ஆகஸ்டிலே தெரிகிறது. கண்டிப்பாக மதுரைக்கும் திருச்சிக்கும் இடைப்பட்ட, மதுரைக்கும் இன்னும் சொல்லப்போனால் தூத்துக்குடிக்கும் டெல்டாவிற்கும் இடைப்பட்ட உள்பகுதி பெரும்பாலும் உள்பகுதியில் தான் இருக்கும். ஏன்னா கடலோரத்திலிருந்து கிழக்கு காற்று வந்து தான் அந்த மழைப்பொழிவை ஏற்படுத்த போகிறது. அதனால தூத்துக்குடியை விட கோவில்பட்டி, விருதுநகர், சாத்தூர், வெம்பக்கோட்டை மற்றும் அருப்புக்கோட்டை, திருச்சுழி, ராமநாதபுரம் மாவட்டம் உள்பகுதி, மதுரை மாவட்டம் அதாவது பேரையூர், மதுரை மற்றும் திருமங்கலம் உள்ளிட்ட மேலூர் உள்ளிட்ட பகுதிகள், உசிலம்பட்டி உள்ளிட்ட பகுதிகள், கொடைக்கானல் மலைப்பகுதி மற்றும் அப்படியே துவரங்குறிச்சி, பொன்னமராவதி, சிவகங்கை மாவட்டத்தோட சிவகங்கை மற்றும் காளையார் கோவில், தேவக்கோட்டை, புதுக்கோட்டை, ஆலங்குடி, திருச்சி மாவட்டத்தோட மணப்பாறை பகுதி, திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் மற்றும் ஒட்டஞ்சத்திரம் பகுதிக்கும் அந்த நாளிலே மழை வாய்ப்பு தெரிகிறது. திருச்சி மாநகரத்திற்கும் டெல்டாவின் பல்வேறு பகுதிகளுக்கும் 22, 23, 24 ஏதேனும் ஒரு நாளாவது நல்ல மழைப்பொழிவை மாலை இரவிலே இடியுடன் கூடிய மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு பிறகு அந்த வளிமண்டல சுழற்சி சற்று செயலிழந்த வடிவிலே வங்கக்கடலிலே நீடிக்கும். மாத இறுதியிலே மீண்டும் வலிமை பெற்று ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக கீழடுக்கு சுழற்சியாக தமிழ்நாட்டின் கடலோரத்திற்கு நெருக்கமாக வந்து 29, 30, 31ஆம் தேதியில மீண்டும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக 22, 23, 24, 25, 26, 27, 28 தீவிரம் குறைந்த ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். மீண்டும் 29, 30, 31 மற்றும் செப்டம்பர் 1, 2, 3, 4, 5 7ஆம் தேதி வரைக்கும் வளிமண்டல சுழற்சி வெப்பச்சலனம் காரணமாக மழை இருக்கும். அதுவரை காற்று திசை மாறி இருக்கும். இந்த வெப்பம் உயர்வு காரணமாக இந்த செப்டம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் வெப்பம் உயர்ந்து வங்கக்கடலிலும் வெப்பத்தை உயர்த்தி வங்கக்கடலில் காற்று சுழற்சியை ஏற்படுத்தி செப்டம்பர் 8 அடுத்தடுத்த நிகழ்வுகளை வங்கக்கடலில் உருவாக்கி ஆந்திர பிரதேச கரைக்கு வழி அனுப்பும். இதன் காரணமாக செப்டம்பர் 8 உச்சபட்ச தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் வளிமண்டல சுழற்சி இணைப்பை பெற்றுக்கொண்டு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இது தொடர்பான விரிவான அறிக்கையை அடுத்ததாக சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருந்து அறிந்திருந்து புரிந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை அறிக்கைக்குள் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்வது உங்களுடைய கடமை. உங்கள் லாபத்திற்கான அறிக்கை இது. மழை தூறல் விழுந்ததும் அவசர அவசரமாக தங்களுடைய பணியை மாற்றி அமைக்க வேண்டாம். நீண்டகால அறிக்கை முதல் தினசரி அறிக்கை வரை பார்த்து தினசரி ஒரு 5 நிமிடமாவது வானிலைக்காக செலவு செய்து திட்டமிட்ட வேளாண்மை மற்றும் இதர பணிகளை செய்து லாபமடைய கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.